அனைவருக்கும் காலை இனிய வணக்கங்கள். இது ஒரு இந்து லக்கணம் எப்படி கண்டுபிடிப்பது அப்படி என்பதற்கு உள்ள சூத்திரம். இந்து லக்கணம் எதற்கு அப்படின்னா, நம்ம பிறந்த ஜாதகத்தில் உள்ள லக்கணத்துக்கும் ஒரு ஆதிபத்தியத்தை எடுத்து பார்க்கலாம். இந்து லக்கணத்துக்கு ஒரு ஆதிபத்தியம் எடுத்து பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப துல்லியமான ஒரு பலனை நமக்கு கொடுக்கும். மேலும் இது தொழில், நமக்கு என்ன தொழில் கரெக்டாக அமையும் என்பதை இந்து லக்கணம் மூலமாக நம்ம அந்த ஆதிபத்தியத்தை பார்த்து அந்த தொழில் என்ன தொழில்ன்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிடலாம். கல்வியும் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். பொதுவாக இந்து லக்கணம் கொஞ்சம் துல்லியமான பலனை தரும். இது பிருகுநந்தியில் ஒரு பகுதியில் வந்து இது பாடமாக இருக்கின்றது. இது நீங்களும் தெரிந்து கொள்ளுங்கள். இந்து லக்கணம் போடுவதற்கு தெரிந்தவர்களுக்கும் இது தெரியும், தெரியாதவர்கள் இந்த சூத்திரத்தை பயன்படுத்துங்கள். எப்படின்னா, இந்த கட்டத்தில் உள்ள நம்பரை வந்து மனசில் வச்சுக்கிடுங்க. அப்படி மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த இதை நீங்கள் போடலாம். அது மட்டும் இல்லை, இந்த நம்பரை வந்து பாருங்கள், மேல் வரிசையில் வந்து பத்து ஆறு பன்னிரெண்டு எட்டுன்னு இருக்குது. அதாவது மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம். இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா பத்து ஆறு பன்னிரெண்டு எட்டு. இதை அப்படி மனசில் வச்சுட்டா அது அப்படியே கீழே போட்டுருங்க. எப்படி? தனுசு, விருச்சிகம், துலாம், கன்னி. அதில் அப்படியே தூக்கி அந்த நம்பரை இங்கேயும் மனசில் வச்சுக்கணும். சனிக்கு எப்போதும் ஒன்றுன்னு மனசில் வச்சுருங்க. சனி வீட்டுக்கு, மகர வீட்டுக்கும் கும்ப வீட்டுக்கும் ஒரு ஒன்றா நம்பர்னு மனசில் படம் மனப்பாடம் பண்ணி வச்சுருங்க. அடுத்தால கடகராசிக்கு பதினாறும் சிம்மத்துக்கு முப்பது வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டா, இதை ஏவப்படுத்தி வச்சுக்கிட்டால் நீங்கள் இந்த கட்டம் தேவைப்படாது. ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே இந்து லக்கணத்தை போட்டு அதுக்கு நீங்கள் பலன் பார்த்து பார்த்துங்க, ரொம்ப துல்லியமாக இருக்கும். இது வந்து பிருகுநந்தியில் ஒரு சின்ன பகுதியான ஒரு பாடம் தான். இந்து லக்கணத்துக்குண்டு ஒரு தனி ஆதிபத்தியங்கள், அதோடைய பலன் எடுப்பது எப்படின்னு இருக்குது. முதல்ல இந்த இந்து லக்கணத்தை போடுவதற்கு கொஞ்சம் தெரிந்து கொள்ளுங்கள். இந்த சூத்திரம் தான் இதுக்கு அடிப்படை. இப்போது மேச லக்கணம் கடக ராசி, இதுக்கு தேவை என்ன அப்படின்னா, லக்கணமும் ராசி இருந்தால் போதும், நம்ம அந்த இந்து லக்கணத்தை போட்டுக்கலாம் எந்த ஜாதகத்திலும். இப்போ ஒரு ஜாதகம் வந்து மேச லக்கணமாக இருக்குது, கடக ராசியாக இருக்குன்னு வைங்க. லக்கணத்துக்கும் ராசிக்கும் ஒன்பதாம் இடத்தை எடுத்து நம்ம கூட்டணும், ப்ளஸ் பண்ணணும். அதாவது இப்போது மேச லக்கணத்துக்கு ஒம்பது வந்து தனுசு, தனுசுக்குரிய நம்பர் வந்து என்ன? பத்தாம் நம்பர். இதை மனசில் வச்சுக்கணும். அதே மாதிரி கடக ராசிக்கு ஒன்பதாம் இடம் வந்து என்னது? இது மீனம். அந்த மீனத்துக்கு என்ன நம்பர்? பத்து தான். அப்போ அந்த பத்தையும் பத்தையும் கூட்டணும். லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல உள்ள நம்பரையும் சந்திரனுக்கு ஒன்பதாவது இடத்து நம்பரையும் கூட்டணும். கூட்டினா இருபது வருது. இந்த டோட்டல் பண்ண இந்த இருபதாம் நம்பரில் பன்னிரெண்டாக கொண்டு வகுக்கணும். அப்போ பன்னிரெண்டால் டிவைட் பண்ணிட்டா மீதம் வருவது வந்து எட்டு. இந்த எட்டை மனசில் வச்சுக்கிட்டு ராசியிலிருந்து எண்ணணும். அப்போ ராசியிலிருந்து எண்ணும் போது என்னாச்சுன்னா கும்பம் வந்து எட்டாக வருது. அப்போது இந்த ஜாதகத்திற்கு கும்பத்தில் இந்து லக்கணத்தை போட்டுட்டு நம்ம பலன் பார்த்து கொஞ்சம் எடுங்க, துல்லியமாக இருக்கும். இது ஒரு இந்து லக்கணம் சூத்திரம். இன்னொரு சோதனைக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன் கேளுங்க.
மிதுன லக்கணம் துலா ராசி ஒரு ஜாதகத்தில் இருக்குன்னு வைங்க. அப்போ மிதுன லக்கணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்பம் வந்து ஒன்பதாம் இடம் வரும். ஏன்னா அப்போ அந்த அந்த கும்பத்துக்குரிய நம்பர் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒன்றாம் நம்பர் எடுத்துக்கணும். துலா ராசிக்கு ஒம்பது வந்து மிதுனமாக வரும். மிதுனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எட்டு. அப்போ இந்த எட்டையும் இந்த கும்ப லக்கணத்தில் இருக்கக்கூடிய ஒன்றையும் நம்ம என்ன செய்யணும், ப்ளஸ் பண்ணணும். ப்ளஸ் பண்ணி கூட்டும் போது ஒம்பது வருது. இந்த ஒம்பது பன்னிரெண்டுக்கு உட்பட இருப்பதனால் பன்னிரெண்டால் வ வராது. அதனால் ஒம்பது அப்படி மனசில் வச்சுக்கிட்டு ராசியிலேருந்து ஒம்பது எண்ணணும். ராசியிலேருந்து ஒம்பது ஒம்பது எண்ணும்போது பழையபடியும் மிதுன லக்கணத்திலே போய் இந்து லக்கணம் உழுது. இப்போ ஒரு என்ன அப்படின்னா நம்முடைய ஜென்ம லக்கணமும் இந்து லக்கணமும் ஒரே ராசியில் விழும்போது அவர்கள் பல வகையான சாதனைகள், கலைகள், கற்பனைகள் இதில் வந்து ரொம்ப வெற்றி அடைவாங்க. படிக்காமல் இருந்தால் கூட படிக்காத மேதையாக மாறுவாங்க. இந்த மாதிரி ஒரு அமைப்புள்ள ஒரு ஜாதகம் டெஸ்ட் பண்ணி பாருங்கள், ரொம்ப கரெக்டாக இருக்கும். இது வந்து இந்து லக்கணம் போடக்கூடிய விஷயம். அதாவது வந்து நான் சொன்ன மாதிரி லக்கணத்தெல்லாம் வந்து ஸ்புடம் போடுறதுக்கு வந்து ரொம்ப அதுக்கு வந்து முன்னோர்கள் வந்து ரொம்ப கணக்கு வச்சுருக்காங்க. அப்படி இருந்தால் தான் லக்கணத்தை ஸ்புடம் போட முடியும். ஆகையால் பிருகுநந்தியில் வந்து லக்கணம் தேவைப்படாதனால நமக்கு வந்து பிறந்த ஊர் தேவைப்படாது, மணி தேவைப்படாது. நமக்கு தேவை தேதி, மாதம், வருஷம். இந்த விஷயத்தை வச்சுட்டு ஒரு ஒரு சக்கரத்தை அமைச்சிட்டு கிரகப்பாரையும் கிரக சேர்க்கையும் நீங்கள் எடுத்தீங்கன்னா அதில் பல வகையான பலன்களை நம்ம துல்லியமாக எடுத்துக்கொள்ளலாம். பிருகுநந்திக்கு முக்கியமாக வந்து வக்கரமும் பரிவர்த்தனையும் ரொம்ப முக்கியமாக பலனை நமக்கு துல்லியமாக எடுத்து கொடுக்கும். இப்போ ஒரு கிரகம் வக்கரம் இருக்குன்னா அந்த கிரகம் மேசத்தில் ஒரு கிரகம் வக்கரம் இருக்குது அப்படின்னா, சனி அங்கே வக்கரமாகி இருக்குன்னா அது வந்து நீசமான ஒரு இடத்துல இருக்குன்னு நம்ம வந்து ஒரு பலன் எடுக்கும்போது பிறந்ததுலேருந்து ப பன்னிரெண்டு வயசு வரைக்கும் அதை வந்து மீனத்தில் தூக்கி வச்சுக்கலாம். அப்போ அது வந்து நீசம் கிடையாது. அந்த சனி என்ன பண்ணுவாரோ அந்த காரகத்தை அந்த ஜாதகத்துக்கு கொடுப்பார் பன்னிரெண்டு வயசு வரைக்கும். பனி பன்னிரெண்டு வயசில் முடிஞ்ச உடனே பதிமூணு வயசில் வந்து இருபத்தி நாலு வயசு வரைக்கும் பழையபடியும் அது மேசத்தில் தூக்கி வச்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு வக்கர கிரகத்தை என்ன பண்ணுதாங்கன்னா மேசத்தில் ஒரு இடத்துல இருக்கும்போது பன்னிரெண்டா அதுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ஒரு பன்னிரெண்டு வருஷமும், அது முடிஞ்ச அப்புறம் அது இருக்கிற இடத்துல ஒரு பன்னிரெண்டு வருஷமும் இப்படி மாறி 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 அந்த வயசை குறிச்சிக்கிட்டு அந்த பலனை மாற்றி மாற்றி நமக்கு இந்த சனி நமக்கு நடத்தி தருவார். இந்த வக்கரத்துடைய ஒரு ஒரு நிலை வந்து இப்படி தான். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வக்கரத்துக்கு இந்த சூத்திரத்தை தெரிஞ்சுக்கணும். பரிவர்த்தனை பரிவர்த்தனை வந்து எப்படி வேலை செய்யுது அப்படின்னா, இப்போ கடகத்தில் உள்ள சந்திரன் மேசத்துலேயும் மேசத்தில் உள்ள செவ்வாயும் நம்ம கடகத்தில் போட்டிங்கன்னா செவ்வாய் நீசமாயிருந்தார். அப்போ நீசமான ஒரு பலனை நம்ம அடைஞ்சிட்ருக்கோன்னா, எப்போ வந்து குரு மேஷத்துக்கு வராரோ, எப்போ குரு வந்து கடகத்துக்கு வராரோ அந்த நிலையில் பார்க்கும்போது இது பரிவர்த்தனை வந்து அது அது கிரகங்கள் அந்தந்த இடத்துக்கு போயிடும். செவ்வாய் மேசத்துக்கு போயிடும், சந்திரன் கடகத்துக்கு வந்துடும். இது குருவுடைய இயக்கம். அப்படி இல்லை, செவ்வாய் ஒவ்வொரு இடங்கள்லையும் நம்ம வந்து பார்க்கும்போதோ, சந்திரன் வந்து தினக்கிரகம், அது நமக்கு வந்து தேவைப்படாது. மாத கிரகமும் வருஷ கிரகமும் அங்கே வந்து உலாவும் போது அந்த பரிவர்த்தனை பழையபடி அந்த இடத்துக்கு போகும். அதில் முக்கியமாக சொல்லப்பட்டது குரு தான். குரு அந்த இடத்துக்கு வரும்போது கட்டாயமாக அந்தந்த கிரகங்கள் அந்தந்த இடத்துக்கு போயிடும். போகும்போது பலனை மாறி செய்வார்கள். அப்போது ஒவ்வொரு வருஷமும் அந்த இடத்துல குரு சஞ்சாரம் பண்ணும்போது அந்த குரு வந்து பரிவர்த்தனை மாற்றி எப்போ வருகிறதோ அந்த இடத்துல பரிவர்த்தனை மாறிவிடும். அந்த பரிவர்த்தனை மாறும்போது அந்த பலனை நம்ம பிருகுநந்தியில் சேர்த்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிருகுநந்தியுடைய ஒரு அமைப்பு வந்து மிக முக்கியமாக இருக்கப்படுகிறது. இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், கிரகங்களை வரிசைப்படுத்துதல். டிகிரி வந்து மிக முக்கியம். நட்சத்திர பாதங்கள் தேவையில்லை. அப்போ டிகிரியை முக்கியமாக போட்டு மினிட்டு கூட தேவையில்லை, கலை முக்கியம். அதாவது வந்து டிகிரி வந்து நமக்கு முக்கியம். டிகிரி படி அந்தந்த கட்டங்களில் வரிசைப்படுத்தி போடணும். வரிசைப்படுத்தி போட்டால் பன்னிரெண்டு கட்டத்தையும் நாலு கட்டத்துக்குள்ளே நம்ம வந்து அதை வந்து ஒன்று சேர்த்து வச்சுக்கிடலாம். ஏன்னா திசைப்படி தானே அது வந்து ஒன்று சேர்கிறது. அது மாதிரி நாலு திசைக்குரிய கிரகங்களையும் நாலு கட்டத்தில் கொண்டு ஒன்றா வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த ஒவ்வொரு கிரகத்தையும் வரிசைப்படுத்துதல். கீழே வரிசைப்படுத்தி எழுதுனா எந்த கிரகம் எதை சந்திக்க போகுது, எந்த கிரகம் எதை பார்க்க போகிறது அப்படின்ட்டு ஒரு பலனை ஒவ்வொரு வயசுக்கும் கரெக்டாக எடுத்து அவருடைய லைஃப்பை துல்லியமாக சொல்லிவிடலாம். இது பிருகுநந்தியலோட அற்புதமான ஒரு விஷயம். இதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். மேலும் இந்த இந்து லக்னத்துக்கு எப்படி பலன் எடுக்கணும் அப்படின்னா, அந்த பலனுடைய வாய்ப்பை வந்து இன்று இதை மனசில் வைத்துக் கொள்ளுங்கள். நாளை இந்து லக்னத்துக்குடைய பலனை நான் ஒரு கட்டம் போட்டு சொல்கிறேன், தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்த ஒரு க ஒரு விஷயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.